ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கடன் தொல்லை அடியோடு ஒழியணும்னு சொன்னால் வராகி வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒன்று தானே இந்த கடன் பிரச்சனை. அதாவது வாங்கிய கடனை எப்படியாவது திருப்பி அடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து அயராத வந்து உழைக்கிறோம், நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கிய கடனை முழுமையாக திருப்பி அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து நம்மள வந்து பல பேருக்கு இருக்கிறதுனே சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய கடன் சுமையிலிருந்து முழுமையாக விடுபடணும்னு சொன்னால் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் யமகண்ட நேரத்தில் வாராகி தேவிக்கு இந்த விளக்கை ஏற்றுங்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் சுமை எளிமையாக வந்து படிப்படியாக குறைவதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரம் எப்போது வருகிறது என்பதை நீங்கள் கலண்டரில் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை காலை 9 மணியில இருந்து 10:30 மணி வரை வந்து யமகண்ட நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து வாராகி சன்னிதானம் இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். வீட்டிலேயே வந்து வாராகியின் திருவுருவ படத்திற்கு முன்பாகவும் இந்த வந்து விளக்கை ஏற்றலாம், தவறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் வாராகி திருவுருவ படம் இல்லைன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் வாராகிய மனதார நினைச்சு கொண்டும் நீங்கள் பூஜை அறையில் இருக்கும் அம்மனுக்கு முன்பு வந்து இந்த விளக்கை ஏற்றி பிரார்த்தனை செய்தாலும் நிச்சயம் வந்து நன்மை நடக்கும். ஒரு வாழை இலையில அல்லது வந்து பாக்க மட்டை தட்டில் வந்து பச்சரிசியை வந்து கொட்டி கொள்ளுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைத்த ஒரு தேங்காயை நிற்க வைக்கணும். அந்த தேங்காய்க்கு உள்ளே வந்து இலுப்பை எண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றி வாராகியிடம் கடன் சுமை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளணும். இந்த தீபச்சுடரானது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் நோக்கியவாறு எரியணும். நீங்கள் வடக்கு நோக்கியவாறு நின்று கொண்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் வாராகியிடம் வந்து சொல்லணும். ஆடி செவ்வாய் என்று பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்ய துவங்கலாம். அடுத்தடுத்த 5 செவ்வாய்க்கிழமைகளில் இந்த விளக்கை ஏற்றினீங்கன்னா வாராகிய வணங்க உங்களுடைய கடன் சுமை முற்றிலுமாக குறைய துவங்கும். வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றினாலே அந்த பச்சரிசியை சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். தேங்காயை பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அந்த பச்சரிசியில் வந்து சர்க்கரை பொங்கல் செய்து வாராகி அம்மன் கோவிலுக்கு வந்து நீங்கள் எடுத்து கொண்டு போய் அந்த பிரசாதத்தை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கூட நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். ஆடி செவ்வாயில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக யமகண்ட நேரத்தில் இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்து பாருங்க. நிச்சயம் கடன் சுமை தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கும் இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் நீங்களும் பின்பற்றி பலன் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.